ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி காஜி குக்கிங்கிலே இருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு வித்தியாசமாக ஒரு ஆரோக்கியமான பீன்ஸ் வந்து பீன்ஸ் பொரியல் செய்து காட்ட போகிறேன். அதாவது போஞ்சியில் பொரியல் செய்து காட்ட போகிறேன். அந்த போஞ்சி வந்து நாவல் கலராக இருக்கும். அந்த போஞ்சி வந்து ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்ன்னு சொல்லிவினம், இல்லைன்னு சொன்னால் purple கலர் பீன்ஸ்ன்னு இதை சொல்லிவினம். வந்து இந்த பீன்ஸை வந்து பொரிச்சு குழம்பு வைப்பினம், இல்லைன்னு சொன்னால் பிரட்டல் கறி வைப்பினம், பலவிதமாக வந்து இதை சமைப்பினம். இந்த போஞ்சியை வந்து நான் உங்களுக்கு பொரியல் செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம். அதுவும் ஸ்ரீலங்கா ஸ்டைலில் வந்து நான் இந்த பொரியலை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி இந்த ஸ்ரீலங்கா ஸ்டைல் பொரியல் இருக்குன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் போஞ்சி இருக்கு வந்து இது வந்து அறுநூற்றி ஐம்பது கிராம் இருக்கு போஞ்சி. நான் உங்களுக்கு ஸ்கெயிலில் வச்சு காட்ட போகிறேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கு. இது ஒரு ஆர்கானிக் ஃபார்மில் வந்து நான் வேணி நான் இந்த போஞ்சியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கு. இதுதான் purple கலர் பிரெஞ்சு பீன்ஸ்ன்னு இதை சொல்கிறவ. அப்படி ஆஞ்சி வந்து அப்படியே எங்களுக்கு தந்தது. இது ஒரு ஆர்கானிக் ஃபார்மில் வந்து நாங்கள் வேணினாங்க இந்த போஞ்சியை வந்து. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது. உடைச்சி அதை உடனுமே தந்தவை. இதுக்கு மருந்துகள் எதுவும் அடிக்கையில் இயற்கையாக வந்து எடுக்கப்பட்ட போஞ்சி வந்து இதில் தான் உங்களுக்கு பொரியல் செய்ய போகிறேன். இது எனக்கு இவ்வளோ கணக்க நான் வந்து இதில் ஒரு முந்நூறு கிராம் எடுத்து பொரியல் செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து தேங்காய் இருக்குது. இது வந்து மூன்று டேபிள் ஸ்பூன் வேறு மட்டும் நினைக்கிறேன். இந்த தேங்காய் நான் அளவு சரியா சொல்லலை, எனக்கு அளவாக போட போகிறேன். இதில் மிளகு தூள் இருக்குது. இது காஞ்ச சிவப்பு மிளகாய் இருக்குது. இது வந்து பச்சை மிளகாய் இருக்குது. உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இது வந்து உள்ளி கட்டாயம் போடணும். ஏன்னு சொன்னால் போஞ்சி வந்து கொஞ்சம் வாய்வான மரக்கறி வந்து அப்போ அதுக்கு கட்டாயம் வந்து உள்ளி போட்டாக வேணும். அதான் நல்லது. இல்லையான்னு சொன்னால் முதுகுகள் எல்லாம் கூத்தும் அதை சாப்பிட்டா. இது வந்து ஒரு ஒனியன் வச்சிருக்கிறேன், ஒரு சிமோல் ஒனியன் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை இருக்குது, இதுவும் போட போகிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறேன். வாங்க பார்ப்போம் போஞ்சி எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பூஞ்சியை வந்து வடிவாக மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். மூன்று நாலு தண்ணியில் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். இதில் முந்நூறு கிராம் இருக்குது. இந்த முந்நூறு கிராமையும் நான் பொரியல் செய்ய போகிறேன். மீதி முந்நூறு கிராமையும் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வெட்டி வெட்டி வச்சிருக்கிறேன். வந்து இது வந்து நான் பிரட்டல் கறி வந்து செய்ய போகிறேன் போஞ்சியில். பிறகு அதுக்காக நான் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் பழுதாகாமல் இருக்குமென்றதுக்காக இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து போஞ்சி எப்படி வெட்டுறேன்னு சொல்லி பார்ப்போம். போஞ்சியை முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முத்தின போஞ்சி இல்லை, பார்த்தா தெரியும். இது இப்படி உடை, இது வந்து முத்தின போஞ்சின்னு சொன்னால் உடையும் பொழுது இப்படி நேர்த்தன்மையாக வந்து வரும். இதுக்கு வேற இல்லை நேர்த்தன்மை. அதால் இந்த போஞ்சியை வந்து இப்படி நாலஞ்சு போஞ்சியாக இப்படி எடுத்து இதை வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக வந்து இப்படி வெட்டி எடுக்க போகிறேன். குட்டி குட்டி பீஸாக தான் வெட்டி எடுக்கணும் பொரியல் செய்கிறதுக்கு, பெரிய பீஸாக வெட்டி எடுக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறேன், அது சூடு ஏறட்டும் வந்து. இப்போ வந்து வெட்டி வச்சிருக்கிற இந்த பீன்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. குட்டி குட்டி பீஸாக வந்து வெட்டி வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. இதில் தான் பொரிக்க போகிறேன். பொரிக்கிறேன்னா போல் நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்கிறது இல்லை, வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கி பொரிச்சு எடுக்கிறதான் வந்து அந்த பொரியல். பாப்போம் இப்படி அந்த பொரியலை செய்கிறேன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேன் வந்து காஞ்சிட்டுது. இப்போ நான் இதுக்கு ஆயில் விட போகிறேன். இது வந்து டூ டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆயிலை விட்டுக்கொள்ளுங்க. அதுக்காக நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்லி இல்லை, லைட்டாக ஆயில் விட்டுக்கொள்வது வந்து டூ டேபிள் ஸ்பூன் நான் விட்டுருக்கிறேன். இதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆயிலையும் விட்டுக்கொள்ளலாம். வந்து நல்லெண்ணெயில் பொரிச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கடுகு போடுறேன். இதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு போடுறேன். பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் போடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு வெடித்து சத்தம் போடுது. இப்போ வந்து கருவேப்பிலை போடுறேன். வெட்டி வச்சிருக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வெட்டி வச்சிருக்கிறேன் உள்ளி, இதையும் வந்து இப்படி போடுறேன். இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கொள்ளுங்க, இல்லைன்னு சொன்னால் எரிஞ்சு போடும் சமைக்கிறதெல்லாம். இப்போ கருவேப்பிலை உள்ளி எல்லாம் வந்து சாதுவா பொரிஞ்சிட்டுது. இப்போ பச்சை மிளகாய் இப்படி நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை வந்து இதுக்கு போடுறேன். இப்போ நான் இப்படி நீளமாக வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து இதுக்கு போடுறேன்.
இப்படியே வதங்க விட வேணும், நல்லா வதங்க வேணும். வந்து நல்லா வதங்கினா தான் அந்த பீன்ஸ் வந்து பொரியல் நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினா. இப்போ அதுக்காக நான் வெங்காயத்தை நல்லா வதங்க விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுது. நான் இப்போ இதுக்கு காஞ்ச மிளகாய் வந்து, அதாவது சிவப்பு மிளகாய் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். மூன்று மிளகாய் எடுத்து அதையும் வந்து இப்போ போட்டு வதக்குறேன் வந்து. அதே நேரம் ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து போடுறேன். இதுக்கு முதலே போட்டால் வந்து எரிஞ்சிடும் வெந்தயம், அதுக்காக நான் வந்து இப்போ போட்டு வதக்கி கொள்கிறேன். மிளகாயும் வெந்தயமும் வதங்கிட்டுது. இப்போ வந்து பீன்ஸை வெட்டி வச்சிருக்கிற பீன்ஸை வந்து இதுக்கு போட்டுறேன். இப்போ வந்து இதை இப்படி மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன், உப்பு தூள் உப்பு போடுறேன் ஒரு டீஸ்பூன். நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க அந்த உப்பை வந்து. இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன், ஒரு டீஸ்பூன் போடுறேன் மஞ்சள் தூள். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க மஞ்சள் தூளை. பார்த்தீங்கன்னு சொன்னால் பொரியல் இப்படி இருக்கு. இப்போ வந்து டூ டேபிள் ஸ்பூன் தண்ணி வந்து விட்டு டூ டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு அவிய விட போகிறேன். இப்படியே ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை குறைச்சி வச்சுட்டு அவிய விட போகிறேன். ஃபைவ் மினிட்ஸ் வந்து அவிய விட போகிறேன். அப்படி ஃபைவ் மினிட்ஸில் அவியலைன்னு சொன்னால் கூட நிமிஷம் விட்டு அவிச்சு கொள்வோம். சொன்னால் ஃபைவ் மினிட்ஸ் ஆயிட்டுது. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த பீன்ஸ்ன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸ் வந்து purple கலர் green கலராக மாறிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மஜிக்கை வந்து எப்படி purple கலர் பீன்ஸாக இருந்தது இப்போ green கலருக்கு வந்துடுது இந்த பீன்ஸ் வந்து. இந்த இறாலை பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கலராக இருக்கிற இறால் வந்து பிறகு சிவப்பு கலராக மாறுற மாதிரி தான் இந்த பீன்ஸும் வந்து. வீடியோ ஆன் பண்ண மறந்து போனேன். அதால் வந்து தேங்காய் இதுக்கு போட்டு நான் வந்து அதாவது மஞ்சளில் மிக்ஸ் பண்ணிட்டு தேங்காய் போட்டு நான் அது வந்து உங்களுக்கு காட்டுப்படையில் நீங்கள் மஞ்சளில் மிக்ஸ் பண்ணி தேங்காய் பூவையும் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து மிளகு பவுடரையும் அப்படி போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு வந்து ஒரு ஒன் மினிட்டு தேங்காயும் மிளகு பவுடர் இந்த பீன்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒன் மினிட் வந்து இப்படி பொரியிறதுக்கு விட்டுக்கொள்ளுங்க.
பீன்ஸு அவிஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அமர்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அமர்ந்து போகும். அது வந்து அவிஞ்சிட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. இது அவிஞ்சிட்டுது வந்து நல்ல ஒரு டேஸ்டான பீன்ஸ் பொரியல். இப்படி குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவ விரும்பி இந்த பீன்ஸ் பொரியலை சாப்பிடுவினம். அதே நேரத்தில் வந்து சாப்பிடாதவையும் இந்த பீன்ஸ் பொரியலை விரும்பி சாப்பிடுவினம். நல்ல ஒரு ஹெல்த்தியான பீன்ஸ் பொரியல். இப்படி நீங்களும் செய்து பார்த்து கொள்ளலாம். அது ரைஸோட சாப்பிட நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும் இந்த பீன்ஸ் பொரியல். செய்கிறதும் வந்து ஈஸி தான் வந்து இந்த பீன்ஸ் பொரியல். பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிட்டுது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸ் கறி வந்து இப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது. பொரியலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது வந்து. இது வந்து purple கலர் பீன்ஸ் வந்து green கலர் ஆயிட்டுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது. இப்போ நான் இது வந்து ரைஸோட உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். இதில் வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. நான் ஒயிட் ரைஸும் இந்த கறி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஒரு கப் ஒயிட் ரைஸுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சலாட் வச்சிருக்கிறேன். கிக்கம்பர் சலாட் வந்து இருக்குது. அதாவது சின்ன வெங்காயம் போட்டு ரொக்கெட் இலையும் வந்து போட்டு ஒரு சலாட் வச்சிருக்கிறேன் வந்து. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபி கோன் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சோளனை வந்து அவிச்சு வச்சிருக்கிறேன். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட இது வந்து இதுவும் வந்து சாப்பிட போகிறேன். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சோளன் இருக்குது. இதில் சிக்கன் கறி இருக்குது வந்து நாட்டுக்கோழி சிக்கன் இருக்குது. பீன்ஸ் வந்து நான் செய்த பீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் வந்து சாப்பிட போகிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஷ் இருக்குது, ஃபிஷ் கறி இருக்குது. இதுவும் வந்து சாப்பிட போகிறேன். ஃபிஷ் கறி, அது மீன் கறி. இது வந்து முட்டை இருக்குது. ஒரு முட்டை எனக்கு இருக்குது. இந்த முட்டையும் வந்து சாப்பிட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பளம் பீன்ஸ் பொரியல் வந்து இப்படி செய்து சாப்பிடக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் வந்து. அப்பளத்தை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு வந்து. அப்பளம் நார்மலாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும் வந்து. நான் வந்து இந்த சாப்பாடு இன்றைக்கு டின்னருக்கு சாப்பிட போகிறேன். டின்னருக்கு இந்த சாப்பாடை சாப்பிட்றேன். இந்த பீன்ஸ் பொரியல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி செய்தான்னு சொல்லி. அந்த பீன்ஸ் பொரியலை நீங்களும் செய்து பார்த்து அந்த நாளை இப்படி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி subscribe பண்ணிக்கொள்ளுங்க. புதுசாக பார்க்குற நீங்களும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி subscribe பண்ணிக்கொள்ளுங்க. subscribe பண்ணின சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒவ்வொரு கிழமையும் வந்து வீடியோ போடுவேன். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி subscribe பண்ணிக்கொள்ளுங்க. என்னோட வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.